ஜின்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் பூமியில் தான் வாழ்கிறார்கள். அவர்கள் சாப்பிடுகிறார்கள், திருமணம் செய்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஸ்லீம்களாகிய நாங்கள் அல்லாஹுவை நம்பி இருக்கின்றோம். ஆனால் நாம் யாரும் அல்லாஹுவை பார்த்தது கிடையாது. இதுவரை நாங்கள் யாருமே அல்லாஹுவை பார்த்தது கிடையாது. ஆனால் நாங்கள் நம்பி இருக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அது எங்களுடைய மிக முக்கியமான விடயம். அல்லாஹ்வை காட்டுங்க என்று ஒருவர் கேட்டால் நாங்கள் அல்லாஹுவை காட்ட முடியாது. அல்லாஹுடைய படைப்பினங்களைத்தான் காட்டலாம். அல்லாஹ் கைபாக மறைவாக நம்பப்பட வேண்டிய ஒருவன் தான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு சிலைகள் இருக்கிறதா என்றால் எங்களிடம் சிலைகள் எதுவும் கிடையாது. மறைவான அல்லாஹுவை நம்பி இருக்கிறோம், அவ்வளவுதான். யுமினூன பில் கைப். தற்காலத்துடைய சிந்தனை வளர வளர பிள்ளைகளும் தான் பெரியவர்களும் தான் புத்தியால் சிந்தித்து அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று கேட்பார்கள். அதனால்தான் புத்தி ரீதியாக உருவாக்கப்பட்ட மதங்கள் எல்லாம் சிலைகளை உருவாக்கினார்கள், தோற்றங்களை வைத்து வணங்கத் தொடங்கினார்கள். ஆனால் முஸ்லீம்களாகிய நாம் சகோதரர்களே, மூமின்களாகிய நாம் அல்லாஹுவை காட்ட முடியாது. அல்லாஹுவை பார்க்கும் நாள் வரும் இன்ஷா அல்லாஹ். கியாமத்துடைய நாளையில் அல்லாஹுவை எல்லோரும் பார்க்கலாம். இரண்டாவதாக நாங்கள் நம்பியதுதான் சகோதரர்களே மலக்குகள். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி. மலக்குகள் என்ற ஒரு படைப்பை நாங்கள் நம்பி இருக்கின்றோம். இந்த மலக்குகளும் அல்லாஹுடைய ஒரு படைப்பு தான். ஆனால் மலக்குகளையும் காட்ட முடியாது. இந்த உலகத்தில் மூன்று விசேடமான படைப்புகள் இருக்கிறது. முதலாவது மலக்குகள். இந்த மலக்குகள் நூறால் படைக்கப்பட்டவர்கள். மலக்குகளுடைய தங்குமிடம் வானம். மலக்குகள் வானத்தில் தான் தங்குவது. மூன்றாவது, மலக்குகளுக்கு தோற்றம் மாறலாம். மனித தோற்றத்தில் மாறுவார்கள். விரும்பிய தோற்றத்துக்கு மலக்குகள் மாறுவார்கள். அவர்கள் சாப்பிடுவது கிடையாது, திருமணம் கிடையாது. இரண்டாவது ஒரு படைப்பு தான் ஜின்கள். ஜின்கள் ஜின்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் பூமியில் தான் வாழ்கிறார்கள். அவர்கள் சாப்பிடுகிறார்கள், திருமணம் செய்கிறார்கள். மூன்றாவது தான் நாங்கள் மனிதர்கள். நாங்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். நாங்கள் மலக்குகளையோ ஜின்களையோ எங்களுக்கு பார்க்க முடியாது.